மீத்தேன் எடுக்கும் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய். அனுமதியோம், அனுமதியோம். மீத்தேன் எடுக்கும் திட்டத்தை அனுமதியோம், அனுமதியோம். தமிழக அரசு, தமிழக அரசு, மீத்தேன் எடுக்கும் திட்டத்துக்கு அனுமதி வழங்க ரத்து செய்.
Chithirai One Media நேயர்களுக்கு வணக்கம். விவசாயத்தையும் விவசாயிகளையும் தொடர்ந்து வஞ்சித்து வரும் மத்திய அரசை கண்டித்து மன்னார்குடி அருகே இருக்கக்கூடிய ஓஎன்ஜிசி கச்சா எண்ணெய் எடுக்கும் அந்த வளாகத்தை அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியிருக்காங்க. அதனுடைய உண்மை பின்னணி என்ன அப்படின்றது தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தமிழகம் அப்படின்னாவே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வருது விவசாயம் தாங்க. அந்த விவசாயத்துலையுமே குறிப்பாக அந்த டெல்டா பகுதிகள், காவிரி டெல்டா பகுதின்னு சொல்லக்கூடிய பல மாவட்டங்களில் ரொம்ப முக்கியமான மாவட்டம் திருவாரூர் மாவட்டம். அந்த திருவாரூர் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல ஓஎன்ஜிசி அப்படின்ற நிறுவனம் கச்சா எண்ணெய் வந்து பல ஆண்டுகளாக எடுத்து வந்துட்டு இருக்காங்க. அந்த கச்சா எண்ணெய் எடுக்கிறதுனால வந்து அங்கே இருக்கக்கூடிய நிலத்தடி நீர் கடுமையாக பாதிக்கப்படுறத அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் குற்றம் சாட்டியிருக்காங்க. ஏன்னா நிலத்தடியில் ஏன்னா வந்து அந்த கிரவுண்ட் லெவல்ல இருந்து பல கிலோமீட்டர் தூரம் ராட்சச இயந்திரங்களை உள்ளே கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய கச்சா எண்ணெய் எடுப்பாங்க. அப்படி எடுக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய அந்த கிரவுண்ட் வாட்டர்னு சொல்லக்கூடிய நிலத்தடி நீர் கடுமையாக மாசுபடுதுங்க. அது வந்து அங்கே இருக்கக்கூடிய விவசாயத்தையும் விவசாயிகளையும் பாதிக்குது. அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளை ஏமாத்துற வகையில மத்திய அரசினுடைய உதவியோடு அந்த ஓஎன்ஜிசி நிறுவனம் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மன்னார்குடி, பெரியகுடி, ஹரிவராசநல்லூர் ஆகிய கிராமங்களில் methane, shale gas and hydrocarbon எரிவாயு உள்ளிட்டவற்றை எடுப்பதற்கான அந்த ஆய்வுகள் முடிந்துள்ளதா மத்திய அரசினுடைய எரிசக்தி துறை தன்னுடைய இணையதளத்தில் பதிவிட்டிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய பரபரப்பை அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு கிளப்பியிருக்குங்க. ஸோ இதற்கு மத்திய அரசு மட்டும் காரணம் இல்லாமல் அதற்கு தமிழக அரசு மறைமுகமாக உதவுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் சொல்லியிருக்காங்க. அதை வலியுறுத்தி பல்வேறு இடங்கள்ல இந்த போராட்டங்கள் அப்படின்றத நடத்திட்டு வராங்க. அதுல ஒரு பகுதியா மன்னார்குடியில இருக்கக்கூடிய தேவக்குடி அப்படின்ற அந்த பகுதியில இயங்கி வரக்கூடிய ஓஎன்ஜிசி நிறுவனத்தை அங்க இருக்கக்கூடிய நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் முற்றுகையிட்ட சம்பவம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. அது மட்டும் இல்லாம முற்றுகையிட்ட அந்த விவசாயிகள் ஓஎன்ஜிசி நிறுவனம் உடனே தன்னுடைய கம்பெனியை வந்து இழுத்து மூடணும் அப்படின்ற மாதிரியான கோரிக்கைகளும், மத்திய அரசும் மாநில அரசும் இதுக்கு துணை போகக்கூடாது அப்படின்ற மாதிரியான கோரிக்கைகளும் அங்க முழக்கமிட்டிருக்காங்க. இது அந்த பகுதியில மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குங்க.
மன்னார்குடி பகுதியில் மீத்தேன் எடுக்கும் திட்டத்தை ரத்து செய்.